Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோருக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சரவணா ஸ்டோரில் நைன்டி நைன் ருபீஸ்க்கு நிறைய பொருட்கள் போட்டிருக்காங்க. என்னென்ன பொருட்கள் போட்டிருக்காங்கன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க பிளாஸ்டிக் பேஸ்கெட் மூணு பேஸ்கெட் வருது. நைன்டி நைன் ருபீஸ்க்கு இந்த பேஸ்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக தான் இருக்குது, நல்ல குவாலிட்டியில் கொடுக்குறாங்க. இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாமே இந்த சைடில் வச்சுருக்காங்க. சில்வர் எல்லாமே ஆப்போசிட் சைடு வச்சுருக்காங்க. இங்கே சரவணா ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா இது ஃபோர்த்து ஃப்ளோரில் வச்சுருக்காங்க. தேர்ட் ஃப்ளோர்லேயும் கொஞ்சமாக டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. ஆனால் ஃபோர்த்து ஃப்ளோரில் தான் கொஞ்சம் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஆனால் மித்த சரவணா ஸ்டோர் வந்து டி நகர் மாதிரி இங்கே வந்து அந்த அளவுக்கு பொருட்கள் இல்லை, கம்மியாக தான் இருக்குது. இந்த பாத்திரம்லாம் நைன்டி நைன் ருபீஸ்க்கு நல்லா கொடுத்துருக்காங்க. டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கே சில்வரில் கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக்கில் கொஞ்சம் நிறைய இருக்குது இவங்கள்ட்ட. இங்கே டி நகரில் இது எந்த சரவணா ஸ்டோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உள்ளே வரும்போது ரங்கநாதன் ஸ்ட்ரீட் ரைட் சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு இருக்கிற சரவணா ஸ்டோர் தான். கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா ஜுவல்லரிலாம் வச்சுருப்பாங்க. இது வந்து ஃபோர்த்து ஃப்ளோரில் இந்த ஆஃபர் இருக்குது. தொண்ணூத்தொன்பது ரூபா பொருள். தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு கொஞ்சம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இவங்கள்ட்ட சில்வர் நிறைய எதிர்பார்த்தீங்கன்னா சில்வரில் கலெக்ஷன்ஸ் நிறைய இல்லை. ஆனால் இவங்களுக்கு ஆப்போசிட் கடையில் பார்த்தீங்கன்னா சில்வரில் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே பிளாஸ்டிக்கில் தான் நிறைய இருந்துச்சு, ப்ள சில்வரில் நிறைய ஐட்டம்ஸ் இல்லை. நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட கமெண்டில் சரவணா ஸ்டோரில் எங்கே இந்த ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்குறீங்க. டி நகரில் நீங்கள் எங்கே எங்கே சுற்றினாலும் எல்லா சரவணா ஸ்டோர்லேயுமே போட்டிருக்காங்க. டி நகர் மட்டும் கிடையாது, சரவணா ஸ்டோர் எங்கெங்கே இருக்கோ எல்லா இடத்துலையுமே இந்த ஆஃபர் இருக்க தான் செய்யுது. நிறைய பேர் கமெண்டில் எனக்கு கேட்டிருந்தீங்க, திருச்சியில் இருக்குதா, அப்புறம் கோயம்புத்தூரில் இருக்குதா அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் சரவணா ஸ்டோர் இருக்குன்னா கண்டிப்பாக செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஆஃபர் இருக்கும். எல்லா சரவணா ஸ்டோர்லேயும் நான் பார்த்த அளவில் சென்னையில் ஃபுல்லாக எல்லா சரவணா ஸ்டோர்லேயுமே இருக்குது. இவங்கள்ட்ட இந்த பேஷன்லாம் நைன்டி நைன் ருபீஸ்க்கு ரொம்ப நல்லா இருந்து நல்லா திக்கான குவாலிட்டியில் கொஞ்சம் பெரிய சைஸில் தான் இருக்குது. இதெல்லாம் நைன்டி நைன் ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம்.
நீங்களும் டி நகர் போகிறீங்கன்னா இங்கே போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.